ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்றத ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். சரிங்களா? சொந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம என்னென்ன கட்டணும், வாடகை வீட்டில் நம்ம இருக்கும்போது என்னென்ன கட்டணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். சரிங்களா? வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன என்ன கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, வாடகை முதல்ல கட்ட வேண்டியது வாடகை, கரண்ட்டு பில்லு, தண்ணிக்கு ஒரு சில இடத்துல தண்ணிக்கும் கட்டுவாங்க. அவ்வளோதான், அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம சொந்த வீடுன்னு ஒன்று ஆசைப்படுறோம் பாருங்கள், முடியலைங்க. அது ஒரு பெரிய ஒவ்வொருத்தருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் பெரிய லட்சியமாகவே இருக்குது. ஒரு சொந்த வீட்டில் உட்காந்துட மாட்டோமா, ஒரு என்னது கூழானாலும் நம்ம வீட்டில் குடிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் அதோட கஷ்டமும் வலியும் வேதனையும் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியுமாங்க? சொந்த வீடுன்னு சொல்கிறோம், வாடகைனா ஒரு 2000 3000ன்னா அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம வீடு கட்டணுன்னு வைங்க, முடியல. கடன் வாங்கி அங்கிட்டு இங்கிட்டு ஓடி நீ கொடு நீ கொடு நீ கொடுன்னு வாங்கி கட்டிடுறோம். ஆனால் அதுக்கு வட்டி கட்ட முன்ன நம்ம படுற பாடு இருக்கே, எப்பா முடியலடா சாமி. எங்கெங்கெல்லாம் கடன் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் போய் வாங்கி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வீடை கட்டிடுறோம். ஆனால் அதை மாதம் மாதம் திருப்பி கட்டும்போது நமக்கு வர்ற வலி இருக்கே. ஆனால் வாடகையே கொடுத்து சமாளிச்சிடலாம். 2000 3000ங்கும்போது நமக்கு அது தோணாது. ஆனால் வீடு கட்டிக்கிட்டு 5 லட்சம் 10 லட்சத்துக்கு வட்டி கட்டி அதை முடிக்கணும் அப்படிங்கமுல்ல நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. என்னடா இந்த பிள்ளை இப்படி பேசுது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், சொந்த வீடு வேணும், சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு. ஆனால் அதை அனுபவபூர்வமாக சொல்கிறேன், சொந்த வீடு வேணும்னு தான். ஆனாலும் கையில் காசு வச்சுட்டு முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா?
நம்மளோட அடிப்படை தேவை வீடு தான். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அடிப்படை தேவை வந்து வீடு தாங்க. ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம படுற பாடு பெரும்பாடு. இருக்கிற நகையெல்லாம் அடமானம் வைக்கிறோமா, அது மூழ்கி போயிடுது. அது இன்னொரு விஷயம். இந்த நமக்கு நம்ம இப்போ ஒரு எங்களை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் ஆசைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த வீடை கட்டிட்டு அது நம்ம நாங்கள் வாங்குகிற சம்பளம் வட்டி கட்டவே சரியாக போயிடுது. இதில் எங்கிட்டு கூடி ஆசைப்படுறது சொல்லுங்கள்? ஒன்றும் முடியாது. அதனால் எவ்வளவு சிக்கனமாக இருந்து சேமித்து வச்சுட்டு கையில் காசு வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு ஒரு லட்சம் அந்த மாதிரி கடன் வாங்கினா கூட பரவாயில்ல. முழுசாக கடன் வாங்கி வீடு கட்டி யாரும் அவஸ்தைப்படாதீங்க அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். சரிங்களா? இது என்னோடய அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்குள்ளே வாங்கி கட்டுங்க. சரிங்களா? ஆசைப்பட்டுட்டு பிறகு அவஸ்தைப்படாதீங்க. ஓகேவா? தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஓகே, பாய். என்னோடய சேனலில் நான் போடுற வீடியோவை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Eswari Kalatta my channel. Okay okay, bye.